அனைவருக்கும் வணக்கம். முன்னேற்றமான பாதையில் நாடும் நாட்டு மக்களும் செல்கிறார்கள் என்ற ஒரு கோட்பாடு இருந்த போதிலும், தெருவோர வியாபாரி ஒருவரின் வாழ்க்கையின் ஒரு பகுதியை சித்தரித்து கதையாய் காணும் போது, அந்த இடம் மூன்று சாலைகள் சந்திப்பு. வரும் கார்களும் வண்டிகளும் சிறிது நேரம் நின்றுவிட்டு செல்லும். அந்த இடத்திற்கு அருகில் சாலையோரம் பொம்மைகள் மற்றும் சில விளையாட்டு சாமான்கள் வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார் அவர். சுட்டெரிக்கும் வெயிலில் காலில் செருப்பு கூட இல்லாமல் பொம்மைகள் மற்றும் விளையாட்டு சாமான்கள் கொண்ட குச்சியை கையில் ஏந்தி ரோட்டோரம் நின்று கொண்டு, அழகான பொம்மைகள் அம்மா, ஐயா, குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்கள் என்றார். அங்கிருந்த டிராபிக் போலீஸ் வாகனங்களை கிளம்ப சொல்வதற்குள் ஓடி ஓடி ஒவ்வொரு காரையும் நெருங்கி தனது பொம்மைகளை விற்க முயன்றார். காலையிலிருந்து ஒரு பொம்மை கூட விற்பனையாகவில்லை. பல நேர போராட்டத்திற்கு பிறகு கெஞ்ச ஆரம்பித்தார். மேடம், சார், என் குழந்தைகள் காலையிலிருந்து பசியுடன் இருக்கிறார்கள். அவர்கள் காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. முடிந்தால் இந்த பொம்மைகள் வாங்கி உதவி செய்யுங்கள் என்றார். அப்போதும் ஒரு பொம்மை கூட விற்கவில்லை. இன்று காலை தனது குடிசை வீட்டிலிருந்து இந்த வேலையை நோக்கி கிளம்பும் போது அவருடைய மகள் கையை பிடித்து, அப்பா வரும்போது சாப்பிட ஏதாவது கொண்டு வா என்று உதடுகள் வறண்ட நிலையில் கூறினார். சம்பாதிக்கும் சிறிது பணமும் அன்றாட வாழ்க்கைக்காக அவ்வப்போது வாங்கிய சிறிதளவு கடனை அடைக்க சென்றுவிடும். கொஞ்சம் வியாபாரம் ஆச்சுன்னா உடனே மாவு வாங்கிட்டு வாங்க, பிள்ளைகள் பசியோடு கிடக்கு என்று அவர் மனைவி காலையில் சொல்லியது அவர் நினைவுக்கு வந்தது. ஆனால் அவரது நேரமோ என்னவோ இவ்வளவு நேரமாகியும் ஒரு பொம்மை கூட விற்கவில்லை. ஏதோ அவர் மனைவி வேலைக்கு செல்லும் வீட்டில் வாங்கிய பழைய ரொட்டி துண்டுகளை வைத்து குழந்தைகள் சிறிது பசியை போக்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இரவு உணவிற்கு முழுக்க முழுக்க இவரை நம்பிக்கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். ரோட்டோரத்தில் நின்று உடலும் மனதும் சோர்ந்து கிடக்க பொம்மைகளை விற்று கொண்டிருந்தார். தன் முயற்சியை கைவிடாமல் மீண்டும் மீண்டும் கத்திக்கொண்டே இருந்தார். ஆனால் யாரும் எதுவும் வாங்கவில்லை. கண்ணீருடன் வீட்டிற்கு திரும்பினார். வீட்டிற்கு வந்ததும் அவரது மனைவி கதவை திறந்து, என்ன ஆச்சு, உங்கள் கண்களில் ஏன் கண்ணீர், ஒரு பொம்மை கூட விற்பனை ஆகவில்லையா என்று கேட்டதற்கு இல்லை என்று தலையை ஆட்டினார் அவர். ஆமா, ஒரு பொம்மை கூட விற்கவில்லை. நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டேன், கத்தினேன், நாக்கு வறண்டு போய் முயற்சி செய்தேன். ஆனால் யாருமே வாங்கவில்லை என்று மனதுடைந்து போய் பேசிக்கொண்டார். உன் அப்பா வந்தால் உணவுக்கு ஏதாவது கொண்டு வருவார் என்று காலையிலிருந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது குழந்தைகளுக்கு என்ன கொடுப்பது என்று தெரியவில்லை. நம்ம கிட்ட உணவு சமைக்க என்று ஒரு பொருள் கூட இல்லை. என்னால் பட்டினி கிடக்க முடியும், ஆனால் பிஞ்சு குழந்தைகள் என்ன செய்வார்கள் என்று யோசித்து பாருங்கள் என்று மனைவி சொல்லிக் கொண்டிருக்க மூத்த பெண் குழந்தை அருகில் வந்தது. அப்பா, தோசை மாவு வாங்கிட்டு வந்தீங்களா என்று கேட்க, நான் திரும்பி வரும்போது கடை சாத்தி விட்டது சாமி என்றார். அப்பா, ரொம்ப பசிக்குது, வயிறு வலிக்குது அப்பா, சாப்பிட்டால் வயிறு வலி போயிடும் என்று மகள் சொல்ல, அவள் வார்த்தைகளை கேட்டு அவர் மகளை தன் மார்போடு அணைத்து கொண்டார். ஏதோ ஒரு வேலை செய்து உழைத்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அவர் முதன் முதலில் ரோட்டுக்கு வந்து தன் கைகளை விரித்து கெஞ்சினார். கை கால்கள் நன்றாகத்தானே இருக்கிறது, உழைத்து சாப்பிட மாட்டாயா என்று சிலர் கேட்க, வேறு ஒருவர் பாவப்பட்டு கொடுத்த பத்து ரூபாயில் சிறிதளவு மாவை வாங்கி கொண்டு அன்றைய இரவை கடத்தினார். அடுத்த நாள் அதே பொம்மைகள் கொண்ட குச்சியை எடுத்துக்கொண்டு மீண்டும் தனக்கு தெரிந்த தன் சக்திக்கு இயன்ற இந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தார். சில மக்கள் வலதுபுறமும் சிலர் அவரது காட்சியை பார்த்து இடதுபுறமும் நகர்ந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அவருக்கு அருகில் இருந்த பிரதான சாலையில் கார் ஒன்று மெதுவாக சென்று கொண்டிருந்தது. காரில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு இருபத்தி எட்டு அல்லது இருபத்தொன்பது வயது இருக்கலாம். அவளது இரண்டு குழந்தைகளும் பின் இருக்கையிலிருந்து பொம்மைகளை பார்த்து ஐ பொம்மைகள் என்று கத்தினர். கண்களை துடைத்து கொண்டு எழுந்து நின்றார் அவர். கார் அருகே வந்து, அம்மா குழந்தைகளுக்கு பொம்மைகள் வாங்கி கொடுங்கள் என்றார். அவர் கண்களில் நீர் நிறைந்து காணப்பட்டது. அவருடைய முகத்தை பார்த்து, சரி இந்த இரண்டு பொம்மைகளை கொடுங்கள் என்று அவள் சொன்னதும் இரண்டு பொம்மைகளை எடுத்து கொடுத்தார். உடனே அந்த பெண் தன் காரை விட்டு இறங்கி கீழே வந்து மூன்று நான்கு பொம்மைகளை எடுத்துக்கொண்டு விலை எதுவும் கேட்காமல் இருநூறு ரூபாயை கொடுத்தார். அப்போது அவர், அம்மா நூறு ரூபாய் சில்லறையாக இருந்தால் கொடுங்கள் என்று சொல்ல, பரவாயில்லை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் காரில் புறப்பட்டு சென்றனர். அவர் கீழே நின்று நன்றி நிறைந்த கண்களால் பார்த்து கொண்டிருந்தார். உடனே கடைக்கு சென்று மாவு வாங்கி கொண்டு காய்கறி கடைக்காரரிடம் கொத்தமல்லி, மிளகாய் மற்றும் சில பொருட்கள் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தபோது குழந்தைகள் அழுது கொண்டிருந்தனர். அவர் கையில் இருந்த பையை பார்த்ததும் குழந்தைகளின் முகம் மலர்ந்தது. அந்த பையிலிருந்து அனைத்தையும் எடுத்து நல்ல உணவு சமைக்க ஆரம்பித்தாள் மனைவி. இன்னைக்கு எப்படி இவ்வளவு பொருள் கொண்டு வந்தீங்க என்று கேட்க, கடவுள் ஆசியால் ஒரு அம்மா எனக்கு உதவி செய்துள்ளார். நான் கடவுளை குறை கூறி அழுதேன். அப்போது அந்த அம்மா வடிவில் வந்து உதவினார் என்றார். நல்ல உணவு செய்து அனைவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். அங்கே இரண்டு ஆண் குழந்தைகள், பெண் மூத்தவள். குழந்தைகள் பெரிதாக இல்லை. இருவருக்கு ஐந்து வயது, சிறுமிக்கு ஆறு வயது. குழந்தைகளுக்கு சப்பாத்திகளை ஊட்டிவிட்டு, இப்ப நீ கொஞ்சம் சாப்பிடு, காலையில இருந்து எதுவும் சாப்பிடலை என்று மனைவி அவரை பார்த்து கேட்க, இல்லை, முதலில் பிள்ளைகள் நன்றாக சாப்பிடட்டும், அவர்கள் வயிறு நிறைந்தால்தான் எனக்கு சந்தோஷம் என்றார். குழந்தைகள் சாப்பிட்டதும் அவர்கள் விளையாடத் தொடங்கினர். தங்கள் குழந்தைகள் விளையாடுவதை பார்த்து அவருடைய இதயம் அந்த பெண்ணுக்கு நன்றிகளை பொழிந்தது. பின்னர் அவரும் மனைவியும் ஒன்றாக அமர்ந்தனர். மூன்று நாட்களாக பொம்மைகள் விற்பனையாகாததால் பழைய ரொட்டியை தண்ணீரில் ஊற வைத்து குழந்தைகளுக்கு ஊட்டினார். ஆனால் இன்றைய நாள் நன்றாக முடிந்தது. அடுத்த நாள் அவர் அதே முச்சந்தியில் பொம்மைகள் விற்று கொண்டிருந்தார். அதே பெண் ஒரு பெரிய கடையிலிருந்து வெளியே வருவதை பார்த்தார். இன்று அவள் தனியாக இருந்தாள். சிரித்துக்கொண்டே அந்த பெண் அருகில் வந்தாள். ஒருவேளை அந்த பெண்ணும் அவரை அடையாளம் கண்டு கொண்டிருக்கலாம். மேடம் என்று சொல்ல ஆரம்பித்தார். அன்று ரோட்டோரம் உட்கார்ந்து கலங்கிக் கொண்டிருந்தவர் தானே நீங்கள் என்றாள். ஒருவேளை அந்த சமயம் அவர் அழுவதை தூரத்திலிருந்து பார்த்திருக்கலாம். அம்மா நீங்க ரொம்ப நல்லவர், உங்க நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க என்று சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்.
என் பிள்ளைகள் பட்டினி கிடந்தார்கள். அன்று உங்களுடைய உதவியால் இரண்டு நாட்களும் சந்தோஷமாய் செல்கிறது என்றார். அப்போது அந்த பெண், சரி கவலைப்படாதே, எனக்கு நீ வைத்திருக்கும் இந்த சிறிய பொம்மைகள் வேண்டும். ஆனால் நானே எடுத்துக்கொள்வேன் எனக்கு பிடித்த வண்ணங்களில் என்றாள். அவர் குச்சியில் மாட்டியிருந்த பொம்மைகள் நிரம்பிய பையை எடுத்து கீழே இறக்கி வைத்தார். மேடம், இந்த பையிலிருந்து உங்களுக்கு பிடித்த பொம்மைகளை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். பையிலிருந்து தனக்கு பிடித்தவாறு இருக்கும் பொம்மைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவரிடம் ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுக்க ஆரம்பித்தாள். மேடம், அன்னிக்கே நீங்கள் எனக்கு அதிகமாகத்தான் கொடுத்தீர்கள். இந்த பொம்மைகளை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள், பணம் வேண்டாம் என்றார். அப்போது அவள், இல்லை இல்லை, எனக்கு இலவசங்கள் வேண்டாம். இந்த பணத்தை வாங்கிக் கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கு சாப்பாடு வாங்கிக் கொடுங்கள் என்றார். மேடம் மிகவும் இலகிய மனம் கொண்டவள். நல்லா இருப்பீங்க என்று மனதில் சொல்லிக் கொண்டார். பிறகு அந்த பெண் காரில் அமர்ந்தாள். அவள் வாழ்க்கை தரத்தில் மிகவும் பணக்காரராக தெரிந்தாள். இன்று ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு வந்தார் அவர். அந்த பணத்தில் வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்க கொஞ்சம் பணம் வைத்துக்கொண்டு மீதியை கொண்டு குறைந்த விலையில் பொம்மைகள் வாங்கும் கடையில் பொம்மைகள் வாங்கி கொண்டார். வீட்டுக்கு வந்து இதையெல்லாம் பார்த்ததும் மனைவிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னைக்கு நமக்கு நல்ல நாளா இருக்கு என்று சொல்ல ஆரம்பித்தாள். அப்போது அவர், ஒரு மேடம் எப்ப பார்த்தாலும் எனக்கு உதவி பண்ணுது, இன்னைக்கு அவங்க கொடுத்த காசுதான் நம்மள சிரிக்க வச்சிருக்கு என்று சொல்ல, பல நாட்களுக்கு பிறகு நல்ல உணவை செய்து குடும்பமே திருப்தியாக சாப்பிட்டு விட்டு உறங்கினர். அப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தது. அன்று அவரது இளைய மகள் இரவில் அவரது பொம்மைகள் நிரம்பிய பையை தலைகீழாக மாற்றி எல்லா பொம்மைகளையும் எண்ணி மீண்டும் பையில் வைத்தாள். அவள் தினமும் ஒரு கலர் பொம்மையை எடுத்து அப்பாவிடம், அப்பா நான் இந்த பொம்மையை எடுத்து அதனுடன் விளையாடுவேன் என்பாள். இன்றும் அவர்களின் சிறிய வாசலில் அந்த பையை தலைகீழாக கவிழ்த்து பொம்மைகளை எண்ணிக்கொண்டிருந்தாள். தூரத்தில் பளபளக்கும் பொருளை பார்த்த அவர் அந்த பொம்மைகளுக்குள் மின்னும் பொருள் என்ன என்று யோசித்தார். அவருடைய மனைவி சமையல் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவர் எழுந்து பொம்மை அருகே அமர்ந்தார். மின்னிய அந்த பொருள் ஒரு மோதிரம். அந்த வீட்டில் வெளிச்சம் இல்லை, பேட்டரி மட்டுமே. இந்த இருண்ட இடத்தில் மோதிரம் மின்னியது. மனைவி வெளியே வந்ததும் அவர் வாசலில் அமர்ந்திருப்பதை பார்த்தாள். அவளும் அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். அவன் கையில் இருந்த மோதிரத்தை பார்த்து, அட என்ன இது என்றாள். அவர், இது கவரிங் மோதிரம் என்று நினைக்கிறேன் என்றார். ஏய், இது ஒரு தங்கம் என்று சொன்ன அவளுடைய பேச்சை கேட்ட அவர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். அப்போது மனைவி சொன்னாள், ஆனால் இந்த மோதிரம் உங்கள் பையில் எப்படி வந்தது என்று. அப்போது அவர், தெரியல, நானே பொம்மைகளை எடுத்து கொடுக்கிறேன், அப்புறம் எப்படி? அவர் நிறைய யோசித்தார். ஆனால் அவருக்கு எதுவும் நினைவில் இல்லை. எப்போதும் குழந்தைகள் பொம்மைகளை கேட்கும் போது அவர் அவற்றை பையிலிருந்து வெளியே எடுத்து கொடுப்பார். யாரும் பைக்குள் வந்து போட்டிருக்க முடியாது. அந்த மோதிரத்தை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு இந்த தெரியாத மோதிரம் யாருடையது என்று யோசிக்க ஆரம்பித்தார். அந்த மோதிரம் தங்கமாக இருக்கலாம் அல்லது கவரிங்காக இருக்கலாம். ஏதாவது சிறுவன் தன் பையில் போட்டிருக்கலாமா என்று பல எண்ணங்கள். மோதிரத்தின் அளவை பார்த்தால் அது யாருடையது என்று யூகிக்க கடினமாக இருந்தது. அவர் மிகவும் டென்ஷனாக இருந்தார். இரவு முழுவதும் அந்த மோதிரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். மறுநாள் காலை அவர் தனது பொம்மை குச்சியுடன் பையை எடுத்துக்கொண்டு மீண்டும் பொம்மைகளை விற்கச் சென்றார். இரண்டு நாட்கள் கடந்தது. அவர் மீண்டும் விற்கும் இடத்திற்கு சென்றபோது அதே அம்மா மிகவும் பதற்றமாக இருப்பதை கண்டார். உடனே அந்த மேடத்திடம் சென்றார். மேலும், மேடம் என்ன ஆச்சு, ஏன் பதட்டமாக இருக்கிறீங்க என்று கேட்டார். ஆம், நான் மிகவும் பதட்டமாக இருக்கிறேன். என் தங்க மோதிரம் எங்கேயோ காணாமல் போனது. அதை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி முடிப்பதற்குள் அவளது தோழி அவசரமாக கூப்பிட்டதால் அவர் பேச ஆரம்பிப்பதற்குள் வேகமாக காரை நோக்கி திரும்பிச் சென்றாள். அப்போது அவருக்கு உடனே புரிந்தது, இந்த மேடத்தின் மோதிரம் என் பையில் விழுந்திருக்கலாம். அன்று பொம்மையை கையில் எடுத்த போது தவறி விழுந்துள்ளது என்று. அவர் உடனே சத்தமிட்டு அழைத்தார். ஆனால் அவள் காரில் கிளம்பிவிட்டாள். வண்டி நம்பரை பார்த்து கொண்டார் அவர். அப்போது அவருக்கு தன் வீட்டின் நிலைமை நினைவுக்கு வந்தது. உண்மையில் அது ஒரு தங்க மோதிரம் மற்றும் மிகவும் விலை உயர்ந்தது போல என்று எண்ணியவாறு சந்தையிலுள்ள நகைக்கடைக்கு போனார். நகைக்கடைக்காரர் அவரை பார்த்து, இங்கிருந்து போ, பொம்மைகளை யாரும் இங்கு வாங்கவில்லை என்றார். அப்போது அவர், நான் வேறு வேலைக்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லி பாக்கெட்டில் இருந்த மோதிரத்தை எடுத்து அவரிடம் காட்டி, இந்த மோதிரம் என்ன விலை இருக்கும் என்று கேட்டார். கடைக்காரன் மோதிரத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இந்த மோதிரம் எங்கிருந்து கிடைத்தது? இது ஒரு தங்க மோதிரம் மற்றும் மிகவும் விலை உயர்ந்தது என்றார். அப்போது அவர், இந்த மோதிரம் என் மனைவியுடையது, எவ்வளவு விலை என்று சொல்லுங்கள் என்றார். மோதிரத்தை பார்த்துவிட்டு எடை போட்டுவிட்டு அவரிடம், இந்த மோதிரத்தின் மதிப்பு குறைந்தது ஒரு லட்சம் இருக்கும். இந்த மோதிரத்தை விற்க வேண்டுமா என்று கேட்டார். அந்த மோதிரத்தை விற்றால் அவர் நிலை மாறிவிடும் என்று அவருக்கு தெரியும். கடைக்காரரிடம், இல்லை, இந்த மோதிரத்தை நான் விற்க விரும்பவில்லை என்றார். அவர் அந்த மோதிரத்துடன் மீண்டும் தன் வீட்டிற்கு வந்தபோது அவரது சிறிய மகன் குளிர் காய்ச்சலால் அவதிப்பட்டான். அவருடைய மனைவி அவனுக்கு காலையிலிருந்து அதிக காய்ச்சல் என்று சொல்ல ஆரம்பித்தாள். வீட்டிற்கு வந்து கட்டிலில் அமைதியாக அமர்ந்தான். அவரது மகன் காய்ச்சலால் நடுங்கிக் கொண்டிருந்தான். இன்று வீட்டில் சாப்பாடு இருக்கிறது, ஆனால் பாக்கெட்டில் ஒரு ரூபாய் கூட இல்லை. மருந்து எப்படி வாங்கப் போகிறோம் என்று புலம்பிக் கொண்டிருந்தாள் அவன் மனைவி. டாக்டரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்றாள். இப்போது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அந்த மோதிரத்தை விற்றால் அந்த மேடத்திற்கு என்ன தெரியும்? அவள் நம்மை சந்தேகிக்க முடியாது. இந்த மோதிரத்தை விற்றால் குழந்தையையாவது மருத்துவரிடம் அழைத்துச் செல்லலாம் என்று ஒருபுறம் யோசனை. அதைவிட முக்கியமாக ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கு சிறிய தொகை அல்ல. அவருடைய மனைவி, என்ன யோசிக்கிறாய் என்றாள். அவர், அந்த மோதிரம் உண்மையிலே தங்கம்தான் என்றார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து, உனக்கு எப்படி தெரியும் என்றாள். அப்போது அவர் அவளிடம் எல்லாவற்றையும் கூறிவிட்டு, அந்த மோதிரம் ஒரு லட்சம் ரூபாய் என்றும் கூறினார். அப்போது மனைவி, இதோ பார், கடவுள் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆமாம், இந்த மோதிரத்தை நீங்கள் விற்று விடுங்கள். அதனால் நம் நிலை மாறும், வாழ்வில் கொஞ்சம் முன்னேற்றம் வரும் என்றாள். ஆமா, நான் சொல்றதை கேளுங்க. இந்த மோதிரம் அந்த மேடத்தினுடையது என்று புரிகிறது. ஆனால் உங்களிடம் இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது என்றால் அதை மறைப்பது நமக்கு நல்லது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றாள். இந்த விஷயத்தில் நானே முடிவு செய்வேன் என சொல்லி வண்டி நம்பரை அக்கம் பக்கம் விசாரித்து அவளுடைய வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தார். மனைவி, ஹே, உங்கள் மகனுக்கு உடம்பு சரியில்லை. மோதிரத்தை திரும்ப கொடுத்தாலும் ஒன்றும் கிடைக்காது. மருந்துகளின் விலை எவ்வளவு? டாக்டர் பரிசோதனை செய்ய சொன்னால் அதை எங்கே பண்ணுவது? பாருங்க, உங்கள் மகனை பற்றி யோசித்து இந்த மோதிரத்தை விற்று விடுங்கள். உடம்பு சரியில்லாத மகனை பார்த்த அவர் ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தாலும் அந்த பெண் தன் கண்ணீரை பார்த்து பணம் கொடுத்து உதவி செய்து பசியை போக்கியவர். தன் கஷ்டத்தில் ஆதரவாக இருந்த ஒரு பெண்ணை ஏமாற்றுவது எவ்வளவு தவறு என்று அவர் யோசிக்க ஆரம்பித்தார். இந்த காரின் முகவரியை விசாரித்து மார்க்கெட்டின் பின்புறம் உள்ள ஏதோ ஒரு பங்களாவில் அந்த மேடம் குடியிருந்ததால் வீட்டுக்கு சென்று கதவை தட்டினார். அவள் வெளியே வந்தாள். உடன் அவளுடைய தோழியும் இருந்தாள். அவர், மேடம், ஒரு விஷயம் சொல்லணும் என்று சொல்லி மோதிரத்தை எடுத்து காட்டினார். அவ்வளவு சந்தோஷத்தில் அவள் புன்னகைத்தாள். இந்த மோதிரம் எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டாள். நீங்க அன்று பொம்மைகளை பையில் தேடிய போது விழுந்து விட்டதாக நினைக்கிறேன் என்றார். இது என் கணவர் எனக்கு அணிவித்த மோதிரம். அவர் இப்போது இவ்வுலகில் இல்லை. இதை காணாமல் நான் உணவு கூட உண்ணவில்லை. இதை தன்னிடம் ஒப்படைத்ததற்கு நன்றியை தெரிவித்தாள். அந்த பெண் தன் தோழியிடம் சொன்னாள், இதோ பார், இப்படி ஒரு நேர்மையான மனிதன் இந்த உலகில் இப்போதும் இருக்கிறார். இந்த மனிதன் மிகவும் ஏழை. ஆம், அவர் வீட்டில் சாப்பாடு கூட இல்லை. ஆனாலும் அவர் என் தங்க மோதிரத்தை வைத்துக் கொள்ளவில்லை. நினைத்திருந்தால் வைத்திருக்கலாம். ஆனாலும் அவர் என் மோதிரத்தை திருப்பிக் கொடுத்தார் என்று கூறிவிட்டு உள்ளே வந்து டீ குடிக்கச் சொன்னாள். ஆனால் தான் அவசரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றும் தன் மகனுக்கு உடம்பு சரியில்லை என்றும் கூறி வீட்டுக்கு செல்ல முற்பட்டார். அப்போது அந்த பெண், உங்களின் இந்த உதவியை என்னால் மறக்கவே முடியாது. நானே வீட்டுக்கு கொண்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லி காரில் அழைத்துச் சென்றனர். அவரது குழந்தையை மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல பணம் கொடுத்தாள் அந்த பெண். காரில் போகும்போது மேடத்தின் தோழி சொன்னாள், நான் ஒரு யூடியூபர். உங்களுடன் ஒரு சிறிய வீடியோவை உருவாக்க விரும்புகிறேன் என்று. இதை கேட்ட அவர், இல்லை மேடம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என்றார். அப்போது அந்த மேடத்தின் தோழி, என்ன நடந்ததோ அதை உண்மை நிகழ்வாக குறும்படமாக காட்டுவோம். மற்றபடி தவறாக எதுவும் இல்லை என்று சொல்லி அவரிடம் அனுமதி வாங்கினார். சில நாட்களில் ஒரு அழகான குறும்படமாக இந்த வீடியோ யூடியூப் மற்றும் பல சமூக வலைதளங்களில் வறுமையிலும் நேர்மை என்ற தலைப்பில் பதிவிடல் செய்யப்பட்டது. அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்டு அனைவரின் வரவேற்பையும் பெற்றது.
மேலும் அதன் வருமானமாக நாலு லட்சத்திற்கும் மேல் கிடைக்கப்பெறும் என்று சொல்லப்பட்டது. அந்த பணம் முழுவதும் வர இன்னும் ஓரிரு மாதங்களாகும் என்று கூறினார் அந்த தோழி. சொன்னபடியே இரண்டு மாதங்கள் கழித்து அந்த பணம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. நேர்மைக்கு கிடைத்த வெற்றியாக உண்மையிலேயே எதிர்பார்த்திராத ஒரு உயர்வு அவர் வாழ்க்கையை எட்டியது. உங்கள் இக்கட்டான காலத்திலும் நீங்கள் நேர்மையை விட்டுவிடவில்லை. அதனால்தான் கடவுள் உங்களுக்கு இந்த வெகுமதியை கொடுத்தார் என்று அவள் சொன்னதை கேட்டு கணவனும் மனைவியும் கடவுளுக்கு நன்றி சொல்லி அழ ஆரம்பித்தனர். கடினமான காலங்களில் கடவுள் கைவிடுகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த கூற்று முற்றிலும் மாறுபட்டதுதான்.